சினிமா துறையை விட்டு நான் விலகணும்னு நினைச்ச அப்போதான் எல்லாம் நல்ல ரோலாவே என்னை தேடி வந்தது என்கிறார் Aishwarya Rajesh. அட்டகத்தி படத்தின் மூலமா பிரபலமான தமிழ் பெண்ணான Aishwarya Rajesh இளம் நாயகியா இருந்தாலும் துணிஞ்சு வித்தியாசமான பல கேரக்டர்ல நடிச்சிட்டு வராங்க. காக்கா முட்டை படத்துல ரெண்டு பசங்களுக்கு அம்மாவா நடிச்சு நம்ம எல்லாரோட கவனத்தையும் தாம் பக்கம் ஈர்த்தாங்க. இந்த நிலையில் திரையுலக பயணத்தை குறித்து அவர் கூறும்போது, நான் நடிக்க ஸ்டார்ட் பண்ணினப்போ வாய்ப்புகள் கிடைக்கல. அதே நேரம் நீ எல்லாம் ஹீரோயின் மெட்டீரியலே கிடையாதுன்னு, மற்ற ஹீரோயின்கள் மாதிரி நீ கலரா இல்லைன்னு என்னை பார்த்து கமெண்ட் அடிச்சாங்க. நான் கலராலாம் இல்லை, மாநிறம் தான். அதனால வழக்கமான ஹீரோயின்கள் மாதிரி நான் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் தமிழ் பேசுகிறேங்கிறது ஒரு பிரச்சனையாகவே இருந்துச்சு. நான் ஹீரோயினாக செட் ஆக மாட்டேன்னு மக்கள் நினைக்க பல காரணம் இருக்கு. அந்த நேரத்தில் தான் சினிமாவை சீரியஸாக நான் எடுத்துக்கிட்டு நிரூபிச்சு காட்டணும்னு நினச்சேன். நம்மால் சினிமாவில் தாக்கு பிடிக்கவே முடியாதுன்னுலாம் நான் நினச்சிருக்கேன். சினிமாவை விட்டு நான் விலகணும்னு நினச்சப்போ தான் எல்லா நல்ல நல்ல வாய்ப்பும் என்னை தேடி வந்துச்சு என Aishwarya Rajesh தன்னோட திரைப்பயணத்தை குறித்து பகிர்ந்துள்ளார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.